ககன்யான் திட்டத்திற்காக எண்பதாயிரம் சோதனைகள் நடைபெற்றுள்ளன என்றும் மூன்று ராக்கெட்டுகளை விண்ணில் செலுத்த சோதனை செய்ய உள்ளதாகவும் இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்தார். நெல்லை மாவட்டம் வடக்கன்குளம் தனியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற கட்டட திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஆட்களை விண்ணுக்கு அனுப்பும் பணி நிறைவேறும் என்றும் தெரிவித்தார்.
வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு டெக்னாலஜி இன்டென்சிவ் ப்ரோக்ராம் ஆகும். இந்த நம்ம ராக்கெட் வந்து ஹியூமன் ரேட்டிங் பண்ணணும். ஹியூமன் ரேட்டிங்னா இந்த ஆட்களை கொண்டு போகிறது பார்த்திங்களா, ஆட்களுடைய லைஃப் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால அதில் ரிடண்டன்சி கூட்டணும், ராக்கெட்டுக்கு ரிலேபிலிட்டியை கூட்டணும். ரிலேட்னா அது நல்லா பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும், அந்த மாதிரி கொண்டு வரணும். அதுக்குள்ளே டெஸ்ட்லாம் பண்ணால் அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அதே மாதிரி ஆட்களை கொண்டு போய்ட்டு அந்த மாடியூல் இருக்குது பார்த்திங்களா, அதுக்குள்ளே அந்த temperature, pressure, relative humidity, carbon dioxide, oxygen content எல்லாம் கரெக்ட் லெவலில் கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும். அதுக்குள்ளே டெவலப்மெண்ட்லாம் நல்லா போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் ஆட்கள் மேலே இருக்கும்போது ஏதாவது ப்ராப்ளம் இருந்துன்னு வச்சிங்களா, அவங்கள சேவ் பண்ணுறதுக்கு ஒரு க்ரூ எஸ்கேப் சிஸ்டம்னு சொல்லுவோம். அந்த டெவலப்மெண்ட் நல்லா போய் அதுக்குள்ளே நிறைய டெஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு டெஸ்ட்டெல்லாம் பண்ணோம். அதுக்கு பிறகு ஆள் அவங்க மேலே கொண்டு போயிட்டு திருப்பி வரும்போது பேராசூட் மூலம்தான் ஸ்ப்ளாஷ் டவுன் பண்ணணும் கடலுக்குள்ளே. அந்த பேராசூட்டுக்கு இப்போ ரீசெண்டாக ரெண்டு மாதத்துக்கு முன்னுக்கு ஐஏடி இன்டகிரேட்டட் ஏர் ட்ராப் டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். ஒரு பேராசூட்டை வந்து இந்த ஒரு இந்த டோட்டல் மாடியூல் வித் ஒன்பது பேராசூட்டை ஒரு ஹெலிகாப்டரில் கொண்டு போய் போட்டு அது கரெக்டாக வந்து லேண்ட் ஆச்சு. இதே மாதிரி நிறையா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த ராக்கெட்டு ராக்கெட் வந்து நூற்றி எழுபது கிலோமீட்டரில் கொண்டு போவோம். அதிலிருந்து மேலே கொண்டு போகிறதுக்குள்ள ப்ரொபல்ஷன் சிஸ்டம் அந்த டெவலப்மெண்ட்லாம் மகேந்திரில் தான் நடந்துகிட்டு இருக்குது. இப்படி நிறைய டெவலப்மெண்ட்ஸ் கிட்டத்தட்ட கடைசி பகுதியில் இருந்துட்டு இருக்கோம். எண்பதாயிரம் டெஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஆட்களை அனுப்புறதுக்கு முன்னுக்கு மூணு ஆள் இல்லாத ராக்கெட் அனுப்ப போகிறோம். அதை முதல் ராக்கெட்டு இந்த வருஷம் கடைசியில் அனுப்புறதாட்டு திட்டம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் ரெண்டு ராக்கெட்டு, இந்த மூணு சக்ஸஸ் ஆன உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்து ஆளை அனுப்ப போகிறோம்.
சார் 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 தொடர்ந்து நம்ம இந்த இந்திய மன்றத்தில் பார்த்தீங்கன்னா எல்லை தாண்டி தொடர்ந்து மீன்பிடிக்க போயிடுறாங்க. உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே பக்கத்துக்கு ஸ்ரீலங்கா பிசர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து அவங்க எல்லை தாண்டாமல் இருக்கிறதுக்காக ஏதாவது நம்ம நம்ம திட்டம்.
அதுக்கு வந்து ஒரு ஆப்ஸ், ஒரு ஒரு கருவி கொடுத்துருக்கோம். செய்தி அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்லே செய்தி வரும். அவங்க எங்கே இருக்கிறாங்க, என்ன எவ்வளோ தூரத்தில் வந்து நம்ம வந்து ஃபாரின் அந்த பார்டர் வருது, அது மாதிரி எங்கே மீன் நிறைய கிடைக்கும், இந்த மாதிரி எல்லா செய்திகளும் வரும். கிட்டத்தட்ட எனக்கு நாலேஜ் கரெக்டுன்னா ஒரு ஆயிரம் ஆப்ஸ் நம்ம வந்து தமிழ்நாட்டில் கொடுத்துருக்கோம். பட் இது நிறைய எல்லாருக்குமே கொடுக்கணும். இது வந்து ஒரு பெரிய பெரிய இதாட்டு வரப்போகுது.
சரிங்க சார். சார், இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் பற்றி சொன்னீங்க சார்.
கமர்ஷியல்னால் இப்போ வந்து நம்ம வந்து நம்ம இந்த விண்வெளித்துறை ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம நாட்டு மக்களுக்கு பயன்படுறதாட்டும் நம்ம ஆரம்பித்தோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பிஸ்னஸ் நம்ம பார்த்திங்கன்னா அந்த டைமில் அதுக்கெல்லாம் நம்ம இது பண்ணலை, முயற்சி பண்ணலை. இந்த உலகத்தில் உள்ள மொத்த இதில் வந்து ஸ்பேஸ் பிஸ்னஸில் நம்ம பங்கு வந்து ரெண்டு பர்சன்ட் தான் இருக்கும். இதை வந்து பத்து பர்சன்ட்டாக மாற்றுறதுக்காக உள்ள எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் இந்த திட்டங்கள்லாம் தந்திருக்கிறாங்க. அந்த திட்டத்தில் கமர்ஷியலாக அனுப்புறதுக்குள்ள நிறையா நிறையா இது இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய திட்டங்கள்லாம் இருந்துகிட்ருக்கு.
இல்லை சார், அதிக டன் எவ்வளோ டன் சார்?
ஆ
இல்லை, அதிகமாக எவ்வளோ டன்னு அனுப்புறதா ரெண்டு மாசத்துல சொன்னீங்க சார், அது மட்டும் ஒரு
குலசேகரப்பட்டினம் எவ்வளோ முடிஞ்சிருக்கு சார்?
இப்போ வந்து நம்மள்கிட்ட இருந்து நம்ம முத முத அனுப்புன எஸ்எல்வி த்ரீ ராக்கெட் இருக்க கேப்பபிலிட்டி முப்பத்தஞ்சு கிலோகிராம். இப்போ வந்து மார்க் த்ரீ ராக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பத்தாயிரம் கிலோகிராம் லோ எர்த் ஆர்பிட்டில் கொண்டு போகும். லோ எர்த் ஆர்பிட்டில் பத்தாயிரம் கிலோகிராம். வேறு வேறு ஆர்பிட்னா அது பேலோடு மாறும். இப்போ வந்து நம்ம வந்து ஆட்களை மூணுக்கு சந்திரனுக்கு கொண்டு போகணுன்னா எண்பதாயிரம் கிலோகிராம் எடை உள்ள செயற்கைக்கோளை கொண்டு போகக்கூடிய ராக்கெட் நம்ம செய்யணும். இப்போ வந்து நாற்பதாயிரம் கொண்டு போகக்கூடியதுக்கு நம்மளுக்கு அப்ரூவல் கிடச்சிருக்கு. இப்போ எண்பதாயிரம் கொண்டு போகிறதுக்குள்ளே அதுக்குள்ள ஆராய்ச்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது.
Okay, thank you.
Gaganyaan வந்து.